நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் YAAVARUM NALAM நிகழ்ச்சியினூடாக. ஒவ்வொரு வாரமும் YAAVARUM NALAM நிகழ்ச்சியினூடாக ஒவ்வொரு சுவாரஸ்யமான விடயங்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில இன்று பார்க்க போற விடயம் என்னவென்று பார்த்தோம் என்றால், தேநீர் அருந்துவதால் தலைவலி வருமா, நிபுணர்கள் கூறும் கருத்தை பற்றி தான் பார்க்க போகின்றோம். கிட்டத்தட்ட வந்து அனைத்து குடும்பங்களிலும் தேநீர் ஒரு பிரதான உணவாகும் என்று தான் சொல்லலாம். ஆனா நிறைய பேருக்கு தினசரி tea குடிக்காவிட்டால் வந்து தலைவலி வருகிறது என்று நாமும் கேள்விப்பட்டிருப்போம் அல்லது அனுபவித்தும் இருப்போம். ஆனா தேநீர் உலகளவும் மிகவும் பிரபலமாக உட்கொள்ளப்படுற பானங்கள்ல ஒன்றாகும். மேலும் வந்து கெமோமில் முதல் கிரீன் tea வரையில் பல்வேறு வகையான தேநீர்கள் உள்ளன. அவை வந்து உங்கள் உடலுக்கு பல்வேறு நன்மைகளை கொண்டிருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். ஆனா இங்க நாம் சாய் அல்லது தேநீர் என்று சொல்லும் போது பிரிட்டிஷ் இந்தியாவில் வேர்களை கொண்ட பால் tea என்று தான் அர்த்தம். கெமோமில் இருந்து பால் தேநீர் வரை பல்வேறு வகையான தேநீர் வகைகள் உள்ளன. நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த tea உங்கள் தலைவலிக்கு நேரடியாக உதவாது என்றும் சொல்லப்பட்டிருக்குது. tea வந்து தலைவலியா போக்க உதவும், ஆனா அது செயல்திறன் நபருக்கு நபர் மாறுபடும் என்று சொல்லப்பட்டிருக்கு. tea வந்து ஏன் உங்கள் தலைவலிக்கு உதவக்கூடும் என்று நிபுணர்கள் ஊகிக்கின்றனர் சில காரணங்களோடு இங்க பார்க்கலாம். நீரேற்றம் என்று சொல்லப்பட்டிருக்குது. நீரிழப்பால வந்து தலைவலி தூண்டப்படலாம் என்பதால வந்து தேநீர் வந்து நீரேற்றத்துக்கு உதவும் என்று நினைப்பது பயனுள்ளது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இஞ்சி ஏலக்காய். tea வந்து தலைவலியை குணப்படுத்த உதவும் ஒரு காரணம் அதன் உட்பொருட்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாக வந்து தேநீர்ல பயன்படுத்தப்படும் இஞ்சி, ஏலக்காய் மற்றும் லவங்கப்பட்டை போன்ற மசாலா பொருட்கள் வந்து அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை வந்து கொண்டிருக்குது. அவை வந்து வலி மற்றும் அசௌகரியங்களையும் குறைக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. tea குடிப்பதால தலைவலியை ஏற்படுத்துமா என்று பார்த்தோம்னா அதிகப்படியான tea மற்றும் காஃபி வந்து தலைவலியை ஏற்படுத்தும் என்று கூறுகிறார்கள். ஏனெனில் அவை வந்து சீரான இடைவெளியில வந்து உட்கொள்ளும் போது அவை மூளையில் உள்ள இரத்த நாளங்களை வந்து சுருக்குகின்றதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. திடீரென வந்து உட்கொள்ளும் போது நீண்ட இடைவெளி கொடுக்கப்பட்டால் அது வாசோடைலேஷனை வந்து ஏற்படுத்தும், தலைவலியை ஏற்படுத்தும் என்று இருக்குது. இரும்பு மற்றும் பிற நுண்ணூட்ட சத்துக்களை உறிஞ்சுவதில் வந்து தேநீர் வந்து குறுக்கிடலாம். இது உடல்ல ஒரு குறைபாட்டுக்கு நிலை வைக்கும்னு சொல்லியிருக்குது. மோசமான இரும்பு உறிஞ்சுதல், பதற்றம், இரைப்பை அழற்சி, அமைதியின்மை மற்றும் லேசான முதல் தீவிரமான தலைவலியுடன் மோசமான தூக்கம் போன்றவை வந்து தேநீரின் பக்க விளைவுகளாக காணப்படுது. தேநீர் அருந்தும் சரியான நேரம் என்னன்னு பார்த்தோம்னா, வைத்தியர்கள் வெளியிட்டுள்ள வழிகாட்டலின் கீழ் உணவுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பும் பின்பும் தேநீர் மற்றும் காபி கூட சாப்பிடுவதை தவிர்க்குமாறு ஆய்வு அமைப்பு அறிவுறுத்தியிருக்குது. குறைந்த இரும்பு அளவு, இரும்பு சத்து குறைபாடு மற்றும் இரத்த சோகை போன்ற நிலைகளுக்கும் இது வழிவகுக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது.
அடுத்த நாள் காலையில வந்து தூக்கமின்மை மற்றும் தலைவலியை உண்டாக்கும் என்பதால வந்து தேநீரை வந்து உறங்குவதற்கு முன்பு வந்து உட்கொள்ளக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பலருக்கு ஒற்றை தலைவலியை தூண்டும் காஃபின் கொண்ட தேநீர் வந்து தலைவலியை தூண்டுவது மட்டுமன்றி சார்பு நிலையையும் ஏற்படுத்தும். பொதுவாக சோர்வு என்பது தேநீர் உட்கொள்ளாத போது ஆற்றல் குறைவை வழிவகுக்கும். இந்தியாலையும் இலங்கையிலையும் கூட அனைத்து குடும்பங்களிலும் பிரதான பானமாக விளங்குறது தான் இந்த tea. tea குடித்தால் வந்து பலருக்கும் தலைவலியை தீர்வதாகவும் சொல்லியிருக்கின்றனர். இதே போல தினசரி வழக்கமான நேரத்துக்கு tea குடிக்காவிட்டால் தலைவலி வருகின்றது எனும் சிலர் கூறுவதையும் காண முடியுது. தேநீருக்கும் தலைவலிக்கும் சம்பந்தம் இருக்கிறதா என நிபுணர்கள் எவ்வாறு கூறுகின்றார்கள் என்று பார்ப்போம். டீல வந்து கிரீன் tea, இஞ்சி tea, லெமன் tea என பல்வேறு வகைகள் உள்ளது. அவற்றில் சில உங்கள் உடலுக்கு பல்வேறு நன்மைகளை செய்திருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். பொதுவாக tea என்று சொல்லும் போது வந்து இந்தியால பால் சேர்த்து தயாரிக்கப்படும் டீயை மட்டுமே குறிக்கிறது. ஆனால் இந்த வகையான தேநீர் வந்து தலைவலியை வந்து தீர்க்க நேரடியாக உதவாது என்றும் சொல்லப்பட்டிருக்குது. தலைவலி பிரச்சனைக்கு தேநீர் அருந்துவதற்கும் இடையே நேரடி ஆதாரம் இல்லை. ஆனால் நீரிழப்பு தலைவலியை தூண்டும் என்பதால நீரேற்றத்துக்கு தேநீர் உதவும் என்று நினைப்பதில் பயன் இருக்குது. தேநீர் அருந்துவதால கிடைக்கும் பயன்கள் நபருக்கு நபர் மாறுபடுது. இஞ்சி tea ஒற்றை தலைவலி நோயாளர்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக தேநீர்ல பயன்படுத்தப்படும் இஞ்சி, ஏலக்காய் மற்றும் லவங்கப்பட்டை போன்ற மசாலா பொருட்கள்ல வந்து அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. அவை வந்து வலி மற்றும் அசௌகரியத்தையும் குறைக்கும். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல வந்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுல வந்து இஞ்சி வந்து ஒற்றை தலைவலி நோயாளர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கு நல்ல பயனுள்ளது என்று கண்டறியப்பட்டிருக்குது. ஆனால் தேநீர்ல உள்ள நறுமணம் தலைவலியை குணப்படுத்தும் என்பதை நிரூபிக்க போதுமான அறிவியல் சான்றுகள் எதுவும் இல்லை என்றும் கூறப்பட்டிருக்கு. அதே நேரம் வந்து தேநீர் வந்து தலைவலியை தூண்டும் என்று கருதுபவர்களும் இருக்கிறார்கள். அதிகப்படியாக tea அல்லது காஃபி குடிப்பது தலைவலியை ஏற்படுத்தலாம் சொல்லப்பட்டிருக்குது. உணவு சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பு பின்பும் தேநீர் அல்லது காஃபி குடிப்பதை தவிர்க்குமாறும் ஆராய்ச்சியில வந்து கண்டறியப்பட்டிருக்குது. தேநீர் குடிக்கும் போது தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். நம்மள வந்து பலர் தேநீர் விரும்பிகள் தேநீருடன் சில உணவுகளையும் சேர்த்து உண்பதுல வந்து அதிக விருப்பம் உடையவர்களா இருப்போம். இந்நிலையில வந்து இவ்வாறான தேநீருடன் ஒரு சில உணவுகளை வந்து நாம் சாப்பிடும் பொழுது அது செரிமான அசௌகரியத்தையும் ஏற்படுத்தக்கூடும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில வந்து தேநீருடன் சேர்த்து சாப்பிடக்கூடாத சில உணவுப் பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கொள்ளலாம். ஒரேஞ்ச், எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் பழங்கள் வந்து தேநீர்ல காணப்படும் டானின்களுடன் வினைபுரிந்து ஒருவித கசப்பு சுவையை ஏற்படுத்துன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பழங்கள்ல உள்ள அதிகப்படியான அமிலத்தன்மை வந்து தேநீர்ல சுவையில குறுக்குறது. அதோடு வந்து தேநீர் மற்றும் சாக்லேட் ஆகியவை அற்புதமான பொருத்தமாக தெரிந்தாலும் சாக்லேட்டுகள்ல வந்து அதிக இனிப்பு சுவை கொண்டிருப்பதால அது தேநீர் சுவையை மந்தமாக்கி விடுறது.
அது மட்டும் இல்லாது தேநீர் மற்றும் சாக்லேட் ஆகிய இரண்டிலும் காணப்படும் காஃபின் ஒரு சில நபர்களுக்கு தூண்டுதலாக அமைந்தால் இதனால செரிமான பிரச்சனையும் ஏற்படுத்தும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அத்தோடு காரமான உணவுகள் மற்றும் மசாலா பொருட்கள் சேர்க்கப்பட்ட உணவுகள் வந்து தேநீர் சுவையை மிஞ்சி விடுகின்றன சொல்லலாம். இதனால உங்கள் தேநீரை ரசித்து குடிக்க முடியாத நிலை ஏற்படுவதுடன் மசாலா மற்றும் தேநீர் ஆகிய இரண்டும் ஒரே ஒரு சில நபர்கள வயிறு எரிச்சலையும் ஏற்படுத்துது. அதிகப்படியான பிளேவர் கொண்ட சீஸ் கட்டாயமாக தேநீருடன் குறுக்கிடுவதால வந்து அது தேநீரின் வாசனையையும் கட்டுப்படுத்துகிறது என்பதால இறுதியில வந்து தேநீரை ரசித்து பருக முடியாத நிலையும் உருவாகுதாம். எண்ணெயில அதிகம் பொரித்த உணவுகள் வந்து நிச்சயமாக தேநீரின் சுவையை மிஞ்சிவிடும். இது போன்ற உணவுகளை வந்து தேநீருடன் வந்து சேர்த்து சாப்பிடும் பொழுது அதுல உள்ள எண்ணெய் தன்மை ஒருவித மோசமான சுவையை ஏற்படுத்தலாம். இதனால தேநீருடன் நாம் உட்கொள்ளும் சில உணவுகளை வந்து உடல் நலத்துக்கு தீங்கு ஏற்படாத வண்ணம் கடைபிடிப்பது வந்து முக்கியமாகும். இந்த வாரம் YAAVARUM NALAM நிகழ்ச்சியினூடாக தேநீர் அருந்துவதால் தலைவலி வருமா இல்லையா என்ற விடயத்தை பற்றி பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு YAAVARUM NALAM நிகழ்ச்சியினூடாக இன்னும் ஒரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் vj dilakshi.